மன்னார் மாவட்டத்தை வன்னியிலே கூடுதலாக மன்னார் மாவட்டம் பாதிக்கப்பட்டது. அதை இரண்டாவது இடமாக பார்க்கின்ற போது முல்லைத்தீவு மாவட்டம். அவை மூன்று மாவட்டங்களும் பாதிப்புக்குள்ளான சூழல்களை கண்டறிகின்ற நிலையிலே வடிகால் அமைப்பு என்பது எங்களுடைய மாவட்டங்களிலே இல்லாதிருக்கிறது. அதைவிட இந்த பிரதான ரோட்டுகள் பாதைகள் போடுகின்ற போது எங்களுடைய நிலத்திற்கும் மேலே அந்த ரோடுகள் அமைவதால் பிரதி அமைச்சர் சொன்னது போல அந்த தண்ணிகள் ஓட முடியாமல் வீடுகளுக்கு செல்லுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதைவிட மன்னாரிலே இந்த காற்றாலை மின்சாரம் கடகடவென செய்ததன் காரணமாக, அது திட்டமிடாமல் செய்ததன் காரணமாகவும் இந்த அனர்த்தத்திலே தண்ணி கூடுதலாக ஒவ்வொரு முறையும் மன்னார் பாதிக்கப்படுகின்ற நிலைமையை நாங்கள் கண்கூடாக காண வேண்டும். பிரதி அமைச்சர் சொன்னார், கடந்த கால அரசு செய்த தவறுகள் அது பிரதிபலிக்கிறது என்று. நான் உங்களுடைய அரசை பார்த்து சொல்லுகிறேன், கடந்த கால அரசுகள் செய்த தவறுக்கு பிராய்ச்சித்தம் செய்வதற்காகத்தான் உங்களை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார். ஆகவே நாங்கள் கடந்த கால அரசை நாங்கள் பேசுவதில் அர்த்தமில்லை. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? மக்கள் உங்கள் மீது பாரிய நம்பிக்கையோடு வாக்களித்திருக்கிறார். ஆகவே கடந்தத்தை பேசி பிரயோசனம். நம்ம இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, மக்களுக்கு என்ன அவர்களுடைய நம்பிக்கைக்கு எப்படி செயல்பட போகிறோம் என்பதுதான் பிரதானமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த வடிகால் அமைப்பை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதும் அரசாங்கத்தின் முக்கிய கடமையாக அதை செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இந்த விவசாய நிலங்கள் அது மட்டுமல்ல, பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த சிறு தோட்டங்கள் தானியங்கள் செய்கின்ற விவசாயிகள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையிலே எங்களுடைய விவசாயிகளின் கோரிக்கை என்னென்றால், பத்திரிகையிலே வந்திருக்கிறது, இந்த கடன் வாங்கி வங்கியிலே கடன் வாங்கி அவர்கள் விவசாயத்தை செய்திருக்கிறார்கள், அந்த கடனை அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். ஆனால் உடனடியாக புதிய அரசாங்கம் அதை செய்யுமோ தெரியவில்லை. இருந்தாலும் அந்த கடனை கட்டுவதற்கான கால எல்லையை நீங்கள் கூட்ட வேண்டும். அவர்கள் அந்த நிலையிலிருந்து மாறின பின்பு அந்த கடன்களை கட்டுவதற்கான வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணினால் விவசாயிகள் மிக சந்தோஷப்படுவார்கள். கடனை ரத்து பண்ணால் கூட சந்தோஷப்படுகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் விவசாயிகளுக்கு இந்த சிறுதானியம் செய்யப்படுகின்றவர்களுக்கு ஒரு நல்ல கவனம் எடுத்து அடுத்த போகத்து அந்த இந்த விவசாயத்துறையை மீண்டும் நெல் உற்பத்தியை செய்வதற்காகவும் உளுந்து, பருப்பு, கத்தரிக்காய், மரக்கறி வகைகளை செய்வதற்கான வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற நிலையிலே அரசாங்கம் உடனடியான துரிதமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அது செய்யும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டிலே நான் அடிக்கடி சொல்லுகின்ற விடயம் என்னென்றால் அது அந்த வெளிநாட்டு உயர்ஸ்தானிகர் அவர்களுக்கும் சொல்லுவது, போன அரசாங்கம் இருக்கின்ற அரசாங்கத்திலும் சொல்லுவது, இந்த வன்னி மாவட்டத்திலே அமைச்சர்கள் உயர்ஸ்தானிகர்கள் விஜயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அடிக்கடி வைப்பது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சந்தோஷமாக சொல்லுகிறேன். இந்த அனர்த்தத்தின் காரணமாக அமைச்சர்கள் இந்த வன்னி மாவட்டத்திலே தங்களுடைய கவனத்தை செலுத்தினார்கள். அதிலே உண்மையிலே நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல எங்களுடைய பிரதி அமைச்சர் கூட உடனடியாக 3 மாவட்டத்திற்கும் அபிவிருத்தி குழுவை கூட்டி உடனடியாக அந்த இடத்திலேயே பணத்தை வாங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். இதில் இன்னொரு விடயம் என்னென்றால் இந்த குளங்கள், சிறு
Honorable member, you have 2 more minutes.
குளங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். நான் பெரியமடு குளத்தை பார்க்கின்ற போது அது அந்த கட்டு உயரத்திலே தளதளத்து கொண்டிருந்தது. ஏனால் அங்கே பல குறைபாடுகள் இருக்கிறது, பழைய துருசுகள் இருக்கிறது. அது உடைக்கப்பட்டால் 3-4 கிராமங்கள் இல்லாமல் போயிருக்கு. ஆகவே அந்த குளங்கள் சம்பந்தமாகவும் இந்த வடிகால் அமைப்பு சம்பந்தமாகவும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகளுடைய அடுத்தது கடத்தொழிலாளர்கள் மிகவும் அவர்கள் தொழிலுக்கு செல்லாமல் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கும் நீங்கள் நஷ்ட ஈடை வழங்குகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய இப்பொழுது வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் வீடுகளுக்கு செல்லுகின்ற போது அந்த வீடு தரமானதாக தண்ணி போயிருக்கிற வீடுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிவாரணத்தை தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே உங்களுடைய கவனம் கூடுதலாக இருக்க வேண்டும். இந்த விடயத்திலே நான் நன்றி சொல்ல வேண்டும் அமைச்சர்கள், எங்களுடைய பிரதி அமைச்சர், அதைவிட எங்களுடைய அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள், கிராம சேவையாளர்கள், பொது அமைப்பினர், எங்களுடைய மத சலங்கள் இவை அத்தனையும் ஒன்றாக இரவு பகலாக கஷ்டப்பட்டார். வீடுகளுக்கு செல்லாமல், லீவெடுத்து வீடுகளுக்கு செல்லாமல் இரவு பகலாக கஷ்டப்பட்டார்கள். அவர்களுக்கு நான் உண்மையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே உண்மையிலே இந்த அனர்த்தம் என்பது
Honorable member, your time is up.
இயற்கை அனர்த்தம் என்பது எதிர்பார்க்காத ஒரு விடயம். ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னென்றால் இந்த அனர்த்தத்தில் இருந்து எப்படி மீளுவது என்பதை. ஆகவே இந்த வடிகால் அமைப்பு முக்கியமாக இருக்கிறது. அந்த வகையிலே அரசாங்கம் இனியாவது இந்த ரோட்டுகள் போடுகின்ற இடங்களிலே தண்ணி ஓடுவதற்கான வழியை நீங்கள் கையாள வேண்டும். அப்படி உடனடியாக செய்தால் அந்த இயற்கையினுடைய அனர்த்தம் மிக குறைவாக மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை இருக்காது. அந்த வகையிலே உங்களுடைய திட்டங்கள் அமைய வேண்டும். அதற்கு பூரண ஒத்துழைப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். நல்ல விஷயங்கள் அரசாங்கம் செய்கின்ற போது அதற்கு பூரண ஒத்துழைப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.